ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட அன்பாக்சிங்கில் என்னென்ன நடந்துச்சு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் சீசன் டூ டேஸில் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி ஆர்சிபி அவங்களோட அன்பாக்சிங் ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டில் அவங்களோட ஜெர்சி அண்ட் லோகோ அப்புறம் நிறைய சேஞ்சஸை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. நேற்று ஆர்சிபியோட அன்பாக்சிங் மார்ச் பத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. உமன்ஸ் பிரீமியர் லீக்கில் ஆர்சிபி டீம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கப் வின் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்சிபி உமன்ஸ் டீமில் இருக்க பிளேயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ராஃபியோட வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மென்ஸ் டீம் கைத்தட்டி பார்த்தீங்கன்னா வரவேற்றாங்க. அந்த மூமெண்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸான டிஜே அண்டு மியூசிஷியன் ஆலன் வால்கரும் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் வந்திருந்தார். அவரோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் கொண்டு வந்திருந்தாங்க ஆர்சிபி. ஆலன் வால்கருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு நியூ ஜெர்சி பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த ஜெர்சி பார்த்தீங்கன்னா அவருக்கு கிஃப்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க, நம்பர் ஜீரோன்னு போட்டு வால்கர்னு. ஆர்சிபி இந்த ஈவெண்ட்டில் அவங்களோட லோகோ சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. பழைய லோகோவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க லோகோவில் பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருன்னு பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அந்த லோகோவோட டிசைனும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஆர்சிபி இந்த ஈவெண்ட்டில் தங்களோட நியூ ஜெர்சியை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓல்டு ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாக் கொடுத்துருந்தாங்க. நியூ ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கொடுத்துருக்காங்க. இந்த ஜெர்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூட இந்த ஜெர்சியை ஆர்சிபியோட மூணாவது ஜெர்சின்னு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் அவங்க இந்த ஜெர்சியை போட்டுட்டு தான் ப்ளே பண்ண போகிறாங்க. ஆர்சிபி வழக்கம் போல் க்ரீன் ஜெர்சி பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லேயும் போட்டு ப்ளே பண்ணுவாங்க. ஆர்சிபியோட ஆல் ஆஃப் ஃபேம் அவார்டு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி பவுலரான வினய்குமாருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க இந்த ஈவெண்ட்டில். உங்களுக்கு ஆர்சிபியோட நியூ ஜெர்சி பிடிக்குமா இல்லாட்டி பழைய ஜெர்சி பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்சிபி ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விளையாட போகிறாங்க. ஆர்சிபி இந்த வருஷம் கப்பு வின் பண்ணாங்கன்னா அவங்களோட ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ட்ரீட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.